இன்னைக்கு என் பொண்ணு வந்து, அம்மா அக்கா ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே நம்ம ஏதாவது செஞ்சு வைக்கலாமான்னு கேட்டாங்க. என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். பீஸா செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. பீஸாவா, சரி ஓகேவா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மைதா மாவே இல்லை. அப்புறம் எப்படி பீஸா செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். சரி ஓகே, வழக்கம் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பச்சை பயிரை வச்சு மாவு அரைச்சோம்ல, அதை வச்சு வாஃபிள் பண்ணி கொடுத்தோம். பட் இவங்க சாப்பிடல. சரி ஓகே பீஸாவை ட்ரை பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம். என் பொண்ணு அந்த மாவை பார்த்தோன்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. திரும்ப திரும்ப இதே மாவா, எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னாங்க. வெயிட் பண்ணு, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், அப்புறமா நல்லா இல்லைன்னா விட்டுறலாம்டா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பச்சை பயிறு, உளுந்து, வெந்தயம், வரமிளகா, இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சு உப்பு சேர்த்து கலந்து வச்சிருக்கோம். அதை ஃபர்ஸ்ட் ஒரு ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிட்டோம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுட்டு மேலே கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பு, சீஸு, கேப்சிகம், கொஞ்சம் ஆனியன், கார்ன் எல்லாமே போட்டு மூடி வச்சிட்டோம். இது என் பிள்ளைங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோ, பட் செய்யும் போது ரொம்ப அழகா இருந்தது. அதனாலேயே கீதிகாவும் நல்லா என்ஜாய் பண்ணி செஞ்சாங்க. ஸோ இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு திறந்து பார்த்தோன்னே நல்லா சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக இருந்தது. பார்க்கறதுக்கு என்னவோ பீஸா மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியலையேன்னு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் ஒரு வாய் வாயில வச்சோன்னே ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது ஒரு பீஸாவோட நிப்பாட்டாம அடுத்தடுத்து வேணும் வேணும்னு கேட்டு ரெண்டு மூணு.